கிருஷ்ணன் ஒரு சின்ன பையன். அவன் ஒரு சின்ன அமைதியான கிராமத்துல வாழ்ந்தான். அந்த கிராமம் ஒரு குளிர்ச்சியான பச்சை பசேல்னு இருந்த காட்டுக்கு பக்கத்துல இருந்துச்சு. எல்லா இடத்துலயும் பிரகாசமான பூக்கள் பூச்சி இருந்துச்சு. சின்ன சின்ன பறவைங்க மரத்துல இனிமையான பாட்டு பாடிட்டு இருந்துச்சு. கிருஷ்ணனுக்கு அவன் கிராமத்தை ரொம்ப பிடிக்கும். அவனோட மனசுல எப்பவும் சூரிய ஒளி மாதிரி பிரகாசம் இருக்கும். அவன் முகத்துல எப்பவும் ஒரு மென்மையான புன்னகை இருக்கும். அந்த புன்னகை யாரை பார்த்தாலும் சந்தோஷப்படுத்தும். அவன் உதவி செய்யுற குணத்தால எல்லாருக்கும் அவனை தெரியும். ஒவ்வொரு நாளும் கிருஷ்ணன் மத்தவங்களுக்கு உதவி செய்ய வழி தேடுவா. லீலா பாட்டிக்கு தண்ணி குடம் தூக்க உதவி செய்வா. அவனோட சின்ன மதிய சாப்பாட்டை பசியோடு இருக்கிற தெருநாய்களுக்கு பகிர்ந்து கொடுப்பா. யாராவது நண்பன் விளையாடும்போ கீழே விழுந்தா கிருஷ்ணன் தான் முதல்ல ஓடி போய் உதவி செய்வா. ஆறுதலான வார்த்தை சொல்லி கை கொடுத்து தூக்குவான். அந்த வேலை சின்னதா பெருசான்னு அவன் யோசிக்க மாட்டா. யாருக்காவது உதவி தேவைப்பட்டா கிருஷ்ணன் எப்பவும் தயாரா இருப்பா. அவனோட கருணை ஒரு சின்ன விளக்கு மாதிரி. அது அவன் போற இடமெல்லாம் வெளிச்சம் கொடுத்துச்சு. கிருஷ்ணனுக்கு உதவி செய்யறது ஒரு கடமை இல்லை, அது அவனோட சந்தோஷம். அவன் நன்றியோ புகழ்ச்சியோ எதிர்பார்க்க மத்தவங்க முகத்துல அவன் பார்த்த சந்தோஷம் தான் அவனுக்கு கிடைச்ச பரிசு. உதவி செய்யும் போது அவன் மனசுல ஒரு இதமான உணர்வு வரும். அது அவனுக்குள்ள சூரியன் பிரகாசிக்க மாதிரி இருக்கும். அவன் அம்மா அடிக்கடி அவனுக்கு கதைகள் சொல்லுவாங்க. கருணை தான் சிறந்த பிரார்த்தனைங்க மாதிரி கதைகள். கிருஷ்ணன் அந்த கதைகளை கண்ணை விரிச்சு ஆச்சரியமா கேட்பான். அவன் அம்மா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நம்பினான். அதனா கிருஷ்ணன் ஒரு எளிமையான நம்பிக்கையோ வளர்ந்தா. நல்லவனா இருக்கிறது முக்கியம்னு நம்புனான். மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா உலகம் இன்னும் நல்லா ஆகும்னு நம்புனான். அவன் பாக்குற எல்லார் கிட்டையும் நல்லதையே பார்த்தா. நிலைமை கஷ்டமா இருக்கும் போதும் அவனோட நம்பிக்கை குறையல. அவனோட மனசு தெளிவான நீரோடே மாதிரி சுத்தமா இருந்துச்சு. அவன் எப்பவும் கருணையான வழியத்தான் தேர்ந்தெடுச்சா. இதுதான் அவனே அந்த கிராமத்துல ஒரு ஸ்பெஷல் பையனா ஆக்குச்சு. எல்லாரும் கிருஷ்ணனே தங்க மனசுக்கார பையன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கிருஷ்ணனுக்கு கிராமத்துல நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு சூட வயல்ல விளையாடுதுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய நீல வானத்துக்கு கீழே ஓடியாடி சிரிச்சு விளையாடுவாங்க. அவனோட பெரும்பாலான நண்பர் அவனே மாதிரியே நல்லவங்களா அன்பானவங்களா இருந்தாங்க. அவங்களுக்கு கிருஷ்ணனோட பழகுறது ரொம்ப பிடிக்கும். அவனோட மென்மையான குணமும் சந்தோஷமான புன்னகையும் அவங்களுக்கு பிடிக்கும். ஆனா அவனோட சில நண்பர்கள் கொஞ்சம் குறும்புக்காரங்களா இருந்தாங்க. சில சமயம் அவங்களுக்கு கிருஷ்ணனோட சுத்தமான மனசு புரியல். அவனோட கருணையே அவனோட பலவீனன்னு நினைச்சாங்க. இந்த சில நண்பர்கள் அடிக்கடி கிருஷ்ணனை ஏமாத்த பார்த்தாங்க.
அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமான வேலை இருந்தா கிருஷ்ணனை செய்ய சொல்லுவாங்க. கிருஷ்ணா, நீ இதுல ரொம்ப கெட்டிக்காரன், எங்களுக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணன் அவனோட நம்பிக்கையான குணத்தால சந்தோஷமா சரின்னு சொல்லிடுவா. சில சமயம் கிராமத்து திருவிழா நேரத்துல அவனோட பங்கு இனிப்பே அவங்க எடுச்சுப்பாங்க. சமர்த்தா பேசி அவனை ஏமாத்திடுவாங்க. கிருஷ்ணனுக்கு கொஞ்சமா கிடைக்கும், சில சமயம் ஒண்ணுமே கிடைக்காது. அவங்க தந்திரத்தை சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அவன் ரொம்ப அப்பாவியா இருந்தான். கிருஷ்ணன் ஏமாந்துட்டோம்னு தெரிஞ்சதும் கொஞ்சம் வருத்தப்படுவான். அவனோட பிரகாசமான முகத்துல ஒரு சின்ன சோகம் வந்து போகும். ஆனா இந்த வருத்தம் ரொம்ப நேரம் இருக்காது. அவனுக்கு மனசுல கோபத்தை வெச்சுக்க தெரியாது. அவன் நண்பர்களை ரொம்ப சுலபமா மன்னிச்சுடுவா. அவங்க தன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சு செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைப்பா. எல்லாருக்குள்ளயும் நல்லது இருக்குன்னு நம்புனா. ஒரு நாள் அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்புனா. அவன் எப்பவும் அவங்களுக்கு நண்பனா இருக்குது நிறுத்தல. இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் கிருஷ்ணனோட குணம் மாறல. அவன் கசப்பானவனாவோ சந்தேகப்படுறவனாவோ மாறல. அவன் எப்பவும் போல உதவி செய்யுற அன்பான பையனாவே இருந்தா. அவன் கிட்ட இருந்ததை அப்பவும் பகிர்ந்துகிட்டா. தேவையில இருக்க யாருக்காவது உதவி செய்ய அப்பவும் ஓடுவா. அவன் அம்மா சில சமயம் கவலைப்படுவாங்க. அவனை ஜாக்கிரதையா இருக்க சொல்லுவாங்க. ஆனா கிருஷ்ணன் சும்மா சிரிப்பா. கருணைதான் தன்னை பாதுகாப்புக்கு கொடுக்கணும்னு நம்புனா. அவனோட மனசு எல்லாருக்கும் நன்மை செய்யுற ஒரு ஊற்று மாதிரி இருந்துச்சு. ஒரு நாள் வெயில் ரொம்ப கடுமையா இருந்துச்சு. அது ஒரு சூடான கோடைக்கால மதியம். காத்து அசையாம இருந்துச்சு. சூடு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. கிராமத்துல ஜாதாத்தர் பேர் வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அவங்க வீட்டுல குளிர்ச்சியான நிழல்ல ஓய்வெடுத்தாங்க. கிராமத்து பாதைகள் அமைதியா, ஆள் நடமாட்டம் இல்லாம இருந்துச்சு. கொளுத்துற வெயில்ல இருந்து தப்பிக்க மிருகங்கள் சூட நிழல தேடிச்சு. மரத்து இலைகள் கொஞ்சம் வாடி போயிருந்துச்சு. எல்லாரும் சோர்வா உணர்ந்து ஆறுதல் தேடின ஒரு நாள் அது. ட்ரெக்கே திடீர்னு கிராமத்தோட ஓரத்துல ஒரு உருவம் தெரிஞ்சுது. அது ஒரு வயசான பெரியவர். அவர் ரொம்ப சோர்வா களைச்சு போயிருந்தா மாதிரி தெரிஞ்சார். அவரோட துணி எல்லாம் ரொம்ப தூரம் பயணம் செஞ்சதா தூசி படிஞ்சு இருந்துச்சு. அவர் ஒரு மரக்கம்பை ஊனிக்கிட்டு ரொம்ப மெதுவா நடந்தார். அவர் முகத்துல சோர்வோட கோடுக தெரிஞ்சுது. ஓய்வெடுக்க இடமோ குடிக்க தண்ணியோ கிடைக்குமான்னு சுத்தி முத்தி பார்த்தார். அவரோட உதடு காஞ்சு போயிருந்துச்சு. அவருக்கு ரொம்ப தாகமா இருக்க மாதிரி தெரிஞ்சு. சூரியன் இரக்கமே இல்லாம அவர் மேல சுட்டெரிச்சது. சில கிராமவாசிகள் அந்த பெரியவரை ஜன்னல் வழியா பாச்சாங்க. பக்கத்துல விளையாடிட்டு இருந்த சில குழந்தைகளும் அவரை கவனிச்சாங்க.
ஆனா எல்லாரும் அவங்க அவங்க வேலையில மும்முரமா இருந்தாங்க. சிலர் அவரை ஒரு பிச்சைக்காரன்னு நினைச்சாங்க. மத்தவங்க வெயில்ல இருந்து தப்பிக்கிறதையே குறியா இருந்தாங்க. அவங்க முகத்தை திருப்பிக்கிட்டாங்க, இல்லன்னா அவரை கண்டுக்கவே இல்லை. யாரும் அவருக்கு உதவி செய்ய முன்னால வர அந்த பெரியவர் நம்பிக்கையோட சுத்தி பார்த்தார். ஆனா அவரை வரவேற்க யாரும் கை நீட்டல. அவர் சோகமா பெருமூச்சு விட்டார். Break time point zero S. Krishnan அவனோட குடிசைக்கு பக்கத்துல விளையாடிட்டு இருந்தா. அவன் அவனோட சின்ன தங்கச்சிக்கு ஒரு உடைந்த பொம்மைய சரி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருந்தா. அந்த பெரியவர் கஷ்டப்படுறதை கிருஷ்ணன் பார்த்தா. உடனே அந்த தெரியாதவருக்கா அவன் மனசு இறங்குச்சு. பெரியவரோட கண்ணுல தாகத்தை பார்த்தா, அவரோட நடையில சோர்வை பார்த்தா. கிருஷ்ணன் அவனோட பொம்மைய மறந்தா, வெயிலை மறந்தா. அந்த ஏழை மனுஷனுக்கு உதவி செய்யறதை பத்தி மட்டும் தான் யோசிச்சா. ரெண்டாவது யோசனையே இல்ல அவர் கிட்ட ஓடுனா. கிருஷ்ணன் அந்த பெரியவர் கிட்ட போனான். அவன் முகத்துல கவலை தெரிஞ்சுது. தாத்தா, நீங்க ரொம்ப சோர்வா இருக்கீங்க அப்படின்னு மெதுவா சொன்னான். தயவு செஞ்சு வந்து எங்க மரத்து நெல்ல கொஞ்சம் ஓய்வெடுங்க. அவர் மெதுவா சூட்டிட்டு போய் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த குளிர்ச்சியான இடத்துல உட்கார வச்சான். அவன் வேகமா குடிசைக்குள்ள ஓடுனான். குளிர்ந்த தண்ணி நிறைஞ்ச ஒரு சின்ன மண் பானையை எடுத்துட்டு வந்தா. சூடவே அவன் சேமிச்சு வச்சிருந்த ஒரு துண்டு வெல்லமும் ஒரு பழுத்த மாம்பழமும் எடுத்துட்டு வந்தா. இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு கிருஷ்ணன் அன்பான புன்னகையோட கொடுத்தா. பெரியவரோட கண்கள்ல ஒரு மென்மை வந்துச்சு. அவர் கிருஷ்ணனை ஆழ்ந்த நன்றியோட பார்த்தார். அவர் அந்த குளிர்ந்த தண்ணியை மெதுவா குடிச்சார். உயிர் திரும்ப வட்ட மாதிரி அவருக்கு இருந்துச்சு. இனிப்பான வெல்லத்தையும் சாறு நிறைஞ்ச மாம்பழத்தையும் சாப்பிட்டார். அவரோட சோர்வான முகத்துல ஒரு மென்மையான புன்னகை வந்துச்சு. அவருக்கு இப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் கிருஷ்ணனை பார்த்தார். இவ்வளவு பெரிய மனசுள்ள இந்த சின்ன பையனை. என் குழந்தையே, அவர் உணர்ச்சி வசப்பட்ட குரல்ல சொன்னார், உனக்கு தங்கமான மனசு. நீ எப்பவும் சந்தோஷத்தோடையும் செல்வம் நிறைஞ்சும் இருக்கணும். உன்னோட கருணை உனக்கு பல மடங்கா திரும்ப வரணும். அன்னைக்கு ராத்திரி கிராமத்துல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்துச்சு. கிருஷ்ணனோட அப்பா குடிசைக்கு வெளியில ஒரு மெல்லிய வெளிச்சம் வர்றதால முழிச்சுக்கிட்டார். அது என்னன்னு பார்க்க போனார். கிருஷ்ணன் அந்த பெரியவருக்கு தண்ணி கொடுத்த அந்த பழைய ஆலமரத்துக்கு கீழே அவர் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்த்தார்.
அங்க மண்ணுல பாதி புதைஞ்சு ஒரு பழைய மண்பானை இருந்துச்சு. அதை தோண்டி எடுத்து திறந்து பார்த்ததும் அவரால நம்பவே முடியாம கண்ணு விரிஞ்சுது. அந்த பானை நிறைய பளபளன்னு தங்க காசுக இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில கிருஷ்ணனோட குடும்பம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த புதைய தற்செயலா கிடைச்சது இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். இது கிருஷ்ணனோட தன்னலமற்ற கருணையால கிடைச்ச நேரடி பலன். அந்த பெரியவரோட ஆசீர்வாதம் பலிச்சிருச்சு. கிருஷ்ணனோட வாழ்க்கையும் அவனோட குடும்பத்தோட வாழ்க்கையும் நல்லபடியா மாறுச்சு. ஆனா கிருஷ்ணன் மட்டும் மாறவே இல்லை. அவன் அதே பணிவான, அன்பான, உதவி செய்யுற பையனாவே இருந்தா. உண்மையான செல்வம் கருணையுள்ள இதயம்தான்னு அப்போ அவன் முன்னவிட நல்லா புரிஞ்சிட்டா. தன்னலற்ற கருணை செயல்களுக்கு எப்பவும் பலன் கிடைக்கும். அதுவும் நாம் எதிர்பார்க்காத அற்புதமான வழிகள்ல கிடைக்கணும் புரிஞ்சிட்டா.